இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் Vegetable Kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த வெஜ் குருமா வந்து ரொட்டி, சப்பாத்தி, நான் அதே மாதிரி பூரியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஹோட்டல் டேஸ்ட்டில் வர்றதுக்கு இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த குருமா பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான காய்கறிகளை ஸ்டீம் பண்ணி வேக வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறப்ப காய்கறிகள் நிறமும் மாறாது, நமக்கு easy ஆகவும் வேலை முடிஞ்சிடும். குக்கரில் வேக வைக்காதீங்க, குழ குழன்னு ஆகிடும். இதுக்கு ஒரு கேரட் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு 15 பீன்ஸை நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செய்ய போகிற குருமா குறைஞ்சது ஒரு 8 பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அடுத்ததாக 2 உருளைக்கிழங்கை தோலை சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே இதை சுடுதண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு பிளான்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தாங்க இதை சேர்க்குறேன். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாகவும் இதையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி. நான் வந்து ஃப்ரோசன் பச்சை பட்டாணி தான் எடுத்துருக்கிறேன். காஞ்சது அப்படின்னா நீங்கள் ஊற வச்சு வேக வச்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இதில் ஸ்டீம் பண்ணி வேக வைக்க முடியாது. இப்போ இதை குறைஞ்சது ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வெந்தால் போதும், நமக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். குழையாமையும் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுருந்தேன். காய்கறிகள் நல்லா பக்குவமாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்பவும் குழஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம குருமாவில் கொதிக்க வைக்கிறப்ப மசிஞ்சு போயிடும். அதனால் ஓரளவு முக்கால்வாசி வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை தட்டை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேக்காடு வெந்ததுக்கப்புறமா கீழே அதோட சாறு இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதுவும் நம்ம சுத்தமான தண்ணியில் தானே அவிச்சோம். ஆனால் இந்த தண்ணியை எடுத்து நம்ம குருமாவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு சட்டியில் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 2 பட்டை, 5 கிராம்பு, கூடவே கல்பாசி கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டு போட்டிருக்க சாமான்கள் நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க. அடுத்ததாக பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த குருமாவுக்கு தேவையான ஒரு முக்கால் வாசி உப்பு, 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வெந்தால் போதும், நிறம் மாறக்கூடாது. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா குருமா நல்லா கொஞ்சம் வெளிர் மஞ்சள் கலராக இருக்கும் இல்லையா, அந்த நிறம் வரதுக்காக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க, கருகிடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி இந்த நேரத்துக்கு வந்ததுக்கப்புறமா தக்காளி பழம் நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் மசாலான்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி கடையில் கிடைக்கும் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். நம்ம சேனல்லையும் ரெசிபி போட்டிருக்கிறேன், லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா வெந்து இந்த அளவுக்கு குழஞ்சி வந்ததுக்கப்புறமா இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் ரொம்ப புளிக்கக்கூடாது, நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. மோர் மாதிரி சேர்த்துற வேண்டாம். இது அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், அதோட லைட் மைல்டு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த காய்கறிகளை சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிகள் ஏற்கனவே நமக்கு வெந்தது தான். காய்கறிகள் வெந்துருச்சு அப்படின்னால அடுத்த ஒரு 5-10 நிமிஷத்தில் நம்ம இந்த குருமா வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க, ஒரு பரட்டு மட்டும் பரட்டி விட்டுட்டு இந்த சமயத்தில் கொஞ்சம் மைல்டான மசாலா ஃப்ளேவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 4லேருந்து 5 புதினா தலைகளை சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்துருக்கணும், அதாவது நம்ம வெங்காயம் வதக்கிறப்ப போட்டிருந்தீங்கன்னா இன்னுமே நமக்கு மணமாக இருந்திருக்கும். நான் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருந்தப்ப கீழே தண்ணி இருந்தது பார்த்தீங்களா, அந்த தண்ணி கிட்டத்தட்ட 1 கப் அளவுக்கு இருந்துச்சு, அதை வந்து சேர்த்துக்கிறேன். குருமா உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் குழகுழப்பாக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 2.5 கப்பு, அதாவது 1/2 லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டுங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஒரு தேங்காய் மசாலா அரைக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் துருவி சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 5லேருந்து 8 முழு முந்திரி பருப்பாக சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு வேணான்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்க சாமான்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கப்புக்கு மேலே தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு மூடி தேங்காவை அரைச்சோம் இல்லையா, அடுத்த ஒரு மூடி தேங்காயில் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கெட்டியான பாலாக மெஷரிங் கப்பில் 1 கப்பு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளேயே நம்ம போட்டிருந்த தண்ணி காய்கறி எல்லாமே ஓரளவு கொதிச்சு வந்திருக்கும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், தண்ணியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா முன்னாடியே கொதிக்க வைக்கிறப்ப தண்ணி ஜாஸ்தியாக விட்டுக்கோங்க.
இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றக்கூடாது, வெறும் அரைச்ச விழுதை சேர்த்துட்டு கூடவே மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி ஊற்றி அதையும் அலம்பிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வெங்காயம் வதக்கிறப்ப உப்பு போட்டிருந்தோம் இல்லையா, சப்போஸ் பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் குறவாக தான் இருக்குது, அதனால இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக இந்த தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் பால் சேர்க்குறப்ப தான் அந்த டேஸ்ட்டும் அந்த டெக்ஸ்சரும் உங்களுக்கு வரும். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா வெறும் தேங்காய் விழுது அரைச்சதோ கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். பட் இது ஒரு தடவை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி வேணும்னா ஒரு 4-5 புதினாவை கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான Vegetable Kurma ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் சூப்பராக இருக்கும். நல்லா சப்பாத்தியில் ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த வெஜிடபிள் குருமாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.